ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கொள்ளு இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொள்ளு நல்லா கழுவி காய வச்சுட்டு 2 கப்பு அளந்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் போட்டு மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கொள்ளு சூடு ஏறி நல்ல ஒரு வாசனை வரும், அந்தளவுக்கு வறுத்துக்கலாம். கொள்ளு வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது, அயன் சத்து ஜாஸ்தி, கொலஸ்ட்ரால் இல்லாதது. கொள்ளு உடம்புக்கு சேராதுன்றவங்க இதை எடுத்துக்க வேண்டாம். கருப்பு உளுந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து போட்டுக்கலாம். கருப்பு உளுந்திலும் அயன் சத்து ரொம்ப ஜாஸ்தி. துவரம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் அதுவுமே போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை 2 டேபிள் ஸ்பூன் அதுவும் வறுத்து எடுத்து போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 1 டேபிள் ஸ்பூன் எள்ளு. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க இந்த பொடி. நல்லா எள்ளு இந்த மாதிரி படப்படம் வெடிக்கும் போது எடுத்து கொட்டிடலாம். மிளகு சீரகம் 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். வெந்தயம் 1/4 டீஸ்பூன் எடுத்து அதுவுமே வறுத்து எடுத்துக்கலாம். தனியாக 1 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதுவும் வறுத்துக்கலாம். மிளகாய் நம்ம காரத்துக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் அணைச்சிட்டேன். உப்பு நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு பெருங்காயம் 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அதுவுமே நல்லா வறுத்துட்டு உப்பும் பெருங்காயம் வறுக்கும்போது ஸ்டவ் அணைச்சிட்டு அதில் அந்த சூட்லேயே தான் வறுத்தேன். அதையும் எடுத்து கொட்டி ஆற வச்சுட்டு நல்லா ஆறினப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு தட்டு தட்டினோம்னா பாருங்கள், மூடியில் இருக்கிறதெல்லாம் விழுந்துடும். மறுபடியும் இன்னொரு தடவை அரைச்சி எடுத்தோம்னா சரியாக போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு போட்டுக்கிட்டு கூட நல்லாவே இருக்கும். அரைச்சதெல்லாம் மறுபடியும் இன்னொரு தடவை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சோம்னா 2 தடவை அரைக்கும் போது எல்லாம் ஒன்றா கலந்த மாதிரி இருக்கும். நல்லா ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணோம்னா ஒரு 6 மாதம் வரலும் கூட ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 6 மாதம் வச்சுக்கலாம். வெளியில் வச்சிங்கன்னா 3 மாதம் நல்லாவே இருக்கும், கெட்டு போகாது. சிறுதானிய இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you.